ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? போன வீடியோவில் ஒரு நேர் கட்டிங் ப்ளவுஸு பட்டி வைக்கிறதோடு நிறுத்தியிருந்தோம். அதனோட அடுத்த பகுதி தான் இப்போ இது பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து ஊ கொக்கி இப்படி மாட்டுறதுக்கான வி பட்டி வைப்போம் இல்லையா, அதுக்கான துணி இது வந்து ரெண்டு இன்ச் இருக்கணும். எப்போவுமே ரெண்டு இன்ச் இருக்கணும். இந்த ரெண்டு இன்ச் எடுத்து கீழே வச்சுக்கிறீங்க. இதுக்கு மேலே இந்த துணியை, ப்ளவுஸ் துணியை இதுக்கு மேலே வச்சு ஒரு கால் இன்ச்சில் ஒரு ஸ்ட்ரெயிட் தையல். ரெண்டு இன்ச் இருந்தால் தான் வி பட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அதனால் ரெண்டு இன்ச் வச்சுக்கோங்க. இது வந்து சரி, இதுங்க அப்படி வச்சா போய் வி பட்டி வைக்கிறதுக்கு சொல்லித்தரேன். இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதைய ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ஒரு இது பண்ணிக்கிட்டிங்கன்னா இதை வந்து கரெக்டாக அந்த தையல் உள்ளே போகிற மாதிரி, ரொம்ப உள்ளே வந்துடக்கூடாது, தையல் வெளியிலையும் தெரியக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. ஒரு கால் இன்ச்சு விட்டுறீங்க. கால் இன்ச்சு எதுக்கு விடுறோன்னா அந்த இடத்துல நம்ம கழுத்து மடிக்க அடிப்போம், அதனால் கால் இன்ச்சு விடுறோம். வி பட்டி வைக்கிறது அந்த இடத்துல கெட்டி தையல் போட்டுக்கணும். பாருங்கள், வி மாதிரி வரணும். அதே மாதிரி கரெக்டான லெவலில் கேப் விட்டு ஒரு ஒரு ஜாக்கெட்டுக்கு நம்ம அஞ்சு கொக்கி வைப்போம். அஞ்சு கொக்கிக்கும் கரெக்டான லெவலில் கேப் விட்டு கேப் விட்டு அந்த வி பட்டி வர்ற மாதிரி கச்சிதமாக வி பட்டி வைக்கணும். கொக்கி உள்ளே போய் வர்ற அளவுக்கு ஒரு கால் இன்ச்சுக்கு இருந்ததுன்னா போதும் அந்த ஓப்பன். அதுக்கு மேலே இருக்க தேவையில்லை. மொத்தம் இப்போ நாலாவது ஆச்சு. இப்போ அஞ்சாவது தைக்க போகிறோம். அதில் கடைசியில் முடிக்கணும். இது பிசு இருக்குதுங்க இல்லைங்க, இதை இப்படி பண்ணிடுறோம், வெட்டி எடுத்துடுறோம். வெட்டி எடுத்துட்டு இதை உள்ளே மடக்கிடணும். இது உள்ளே மடக்கி விட்டு இது எல்லாத்தையும் மடக்கிட்டு இந்த கடைசி வீப்பட்டியை தைக்கிறோம். எப்போவுமே முடிக்கும்போது கெட்டி தையல் ரெண்டு தையல் போட்டு தான் முடிக்கணும். அடுத்தது கொக்கி வைக்கிற பட்டி எடுத்துக்கிறோம். இந்த பக்கத்து தட்டில் கொக்கி வைக்கிறோம். இதில் என்ன பண்ணணும்னா மேலே மேலே இந்த துணியை வச்சு கொண்டு வரணும். இது வந்து ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்றே கால் இன்ச் இருந்தாவே இந்த துணி போதும். அதுதான் ரெண்டு இன்ச்சு வேணும். கொ வி பட்டி வைக்கிறது தான் ரெண்டு இன்ச்சு வேணும். இது வந்து நம்மளுக்கு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அந்த அளவு இருந்தால் கூட போதும். கால் இன்ச்சு வச்சு தைச்சிட்டோம். இது இப்படி திருப்பி இது துணி பத்தலைன்னு நான் கொஞ்சம் ஜாயிண்ட் கொடுத்துருந்தேன். இதை இப்படி திருப்பி நல்லா நகத்தில் இது பண்ணிக்கலாம். சரிங்களா? பண்ணிவிட்டு இதை உள்ளே மடக்கி அடிக்கணும். உள்ளே மடக்கி இந்த ஓரத்தில் ஒரு படிமான தையல் மாதிரி அப்படியே போட்டுட்டிங்கன்னா தான் கொக்கி வைக்கிற பட்டி வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா பதிஞ்சு அங்கே இங்கே அந்த இந்த இடத்துல இப்படி இப்படி நகர்ந்து நகர்ந்து கொக்கி போகாமல் பதிஞ்ச மாதிரி இருக்கும். நான் கீழே பகுதியும் இந்த கால் இன்ச்சு இருந்ததை இப்படி மடக்கிக்கிட்டேன், பார்த்துக்கோங்க. மடக்கிட்டு இதையும் இப்படி மடக்கிடணும். சரிங்களா? இப்போ நான் தையல் கொண்டு வரேன் பாருங்கள். திருப்பி இப்போது இது இதையும் இப்படி கால் இன்ச்சுக்கு கரெக்டாக இந்த மடிப்புள்ள வந்து ஒரு இன்ச்சு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குது. இந்த இந்த கேப்பு ஒரு இன்ச்சில் இந்த தையல் விழுந்துச்சுன்னா உங்களுக்கு கொக்கி உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்படியே நேராக கொண்டு வந்து முடிச்சிடுறீங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஷோல்டரில் ரெண்டு கீழ் தட்டு, பெரிய தட்டு, பேக் தட்டு இருந்துச்சு இல்லையா, இதில் வந்து இந்த ஷோல்டரை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரும் கரெக்டாக வச்சு ஒரு கா அரை இன்ச்சில் அடிங்க. அடுத்தது இது இந்த பக்கம் இதை இதையும் கரெக்டாக வச்சு ஒரு அரை இன்ச்சில் ஒரு தையல். இதையும் அப்படி தான் நம்ம ரெண்டு தையல் போட்டுக்கணும். சரிங்களா? இப்போ ஷோல்டர் வரைக்கும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்தது கை, கையை ஷோல்டரில் ஜாயின் பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தைச்சா தான் கரெக்டாக தைக்க முடியும். இப்போ வந்து நம்ம கை தைக்கும்போது இதை செக் பண்ணிக்கணும் ஒரு தடவை. பாருங்கள், இந்த பட்டி கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. இந்த ஜாஸ்தி இருக்கிற பட்டியை நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இங்கே தான் நம்ம இதை கையை ஜாயின் பண்ண போகிறோம். அதனால் இந்த பகுதியும் இந்த பகுதியும் கரெக்டாக இருக்குதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதைய குடஞ்சி வெட்டி எடுத்துடலாம். எல்லாத்துக்குமே கரெக்டாக வரும் அப்படி வராது. கொஞ்சம் குடஞ்சி வெட்டி எடுத்துட்டு நம்ம கையை ஜாயின் பண்ணோம்னா தான் கை வந்து மேலேயும் கீழேயும் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரே ஒரு கொஞ்சமாக தான் மேலே இருந்துச்சு. நான் அந்த கொஞ்சோண்டையும் வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்து காமிச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நான் முன் கையை நல்லா குடஞ்சி வெட்டேன் ஃப்ரண்ட்டு தட்டில். சரிங்களா? இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போ இதை நேராக வச்சு இதில் கையை ஜாயின் பண்ண போகிறோம். கையை நம்ம ஏற்கனவே தைச்சி வச்சுருந்தோம். கையை எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னா, இது முன்பகுதி அப்படின்னா இந்த கையினோட பகுதியும் முன்பகுதி தான் இங்கே வரணும். அப்போ தான் முன்கையும் முன்கையும் முன்னாடி இருக்கும். இப்படி திருப்பி தைச்சிட்டிங்கன்னா முன்கையும் பேக் தட்டு கையும் வந்துடும். அது இந்த இடத்துல துணி மடிப்பு மடிப்பாக கொடுக்கும். மறுபடியும் நம்ம பிரித்து தைச்சிட்ருக்கணும். இப்போ இந்த ஷோல்டர் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் இதுலேயும் ஷோல்டர் இருக்குது தைச்சிருக்கிறோம். இந்த ஷோல்டர் இந்த ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு இதிலிருந்து தான் நம்ம கரெக்டாக இருக்குதான்ட்டு செக் பண்ணணும் எப்போவுமே. இப்போ இருக்குங்களா? இதில் வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே தைக்கணும். ரொம்ப ஜாஸ்தியாக துணியை வெட்டு தைக்கக்கூடாது. அப்படி தைச்சிங்கன்னா கைக்கிட்ட ரொம்ப துணி ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் கால் இன்ச்சு இல்லைன்னா அதை விட ஒரே ஒரு ஒரு பாயிண்ட் மட்டும் மேலே அந்த மாதிரி இருந்தால் போதும். இதை அப்படியே தைச்சிட்டு வரீங்க வரிசையில். ஒரு தையல் பத்தாது, அதனால் நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்களா, கை துணிக்கும் ஷோல்டர் ப்ளவுஸில் இருக்கிற உடம்புல இருக்கிற கை வெட்டினதுக்கும் கரெக்டாக வந்துருச்சு இல்லைங்களா? முதல்ல நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிட்டு தான் கையை வச்சு ஜாயின் பண்ணறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கத்து கையும் நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இதையும் கரெக்டாக இருக்குதான்ட்டு நாம் செக் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு ரெண்டையும் ஒரே நேராக வச்சு இங்கே கீழே இங்கேருந்து கரெக்டாக இருக்குதா, அந்த கையில் இருந்த மாதிரியே தான் ஒரே ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாக கொஞ்சம் மேலே இருக்குது. நம்ம வந்து அதைய அப்படியே குடஞ்சி எடுத்துக்கணும். அப்போ தான் முன்னாடி கையும் கரெக்டாக வரும், மேலே கீழே இல்லாமல் வரும். முன்னாடி துணி தொட்டில் மாதிரி தூக்கிட்டு கீழே தொங்கிட்டு இல்லாமல் கரெக்டான ஃபினிஷிங்காக இருக்கும். அதுக்கு தான் இது இப்படி கட் பண்ணிடுறது. வெட்டும்போதே எல்லாத்துக்கும் பர்ஃபெக்டாக கரெக்டாக வரணுன்றதெல்லாம் அவசியம் இல்லைங்க. அப்படியெல்லாம் ஃபார்முலாஸும் கிடையாது. ப்ளவுஸுன்றது ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் தானே தவிர இது மேக்ஸ் கிளாஸ் இல்லை. அதனால் மேக்ஸ் கிளாஸில் இருக்கிற மாதிரி ஃபார்முலா கொஞ்சம் தப்பாயிட்டாலும் ஆன்சர் தப்பாயிடும். இங்கே அப்படி கிடையாது. நம்ம வந்து கொஞ்சம் அளவு க இதாக இருந்துச்சுன்னா நாம் அதை கரெக்ட் பண்ணிவிட்டு தைக்கலாம். சரிங்களா? இப்போ இதே மாதிரி இன்னொரு கையும் நம்ம ஜாயின் பண்ணுறோம். பார்த்துக்கோங்க, கால் இன்ச்சுக்குள்ளேயே வரணும். அப்படியே தையல் வந்து ஒரு கால் இன்ச்லேயே வரணும். ரொம்ப துணி இழுத்தும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் விட்டுறக்கூடாது. ஒரு கரெக்டான பேலன்ஸில் இழுத்து பிடிச்சி தைச்சிட்டு வந்தீங்கன்னா சுருக்கு சுருக்காக வரும். லூஸாக விட்டு தைச்சிட்டு வந்தாலும் சுருக்கு சுருக்காக வரும். ரெண்டையும் ஒரே லெவலாக அந்த பேலன்ஸ் வந்து கரெக்டாக இழுத்துட்டு பிடிக்காம பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து சேர்ந்துடும். சரிங்களா? இப்போ ரெண்டு கையும் தைச்சாச்சு. ரெண்டாவது இதை ரெண்டையும் ஜாயின்.